செம்மணி படுகொலை இலங்கையில் நடந்தேறிய மிக கொடூரமான ஒரு விடயம். இன்று அவர்களுக்கு எதிராக, அதாவது செம்மணி படுகொலையை செய்தவர்களுக்கு எதிராக வெளியே வந்து கொண்டிருக்கிறது என தென்னிந்திய பிரபல இயக்குனரும் தமிழ் பேரரசு கட்சியின் நிறுவனருமான இயக்குனர் வ கௌதமன் ஒரு பரபரப்பான கருத்தை தெரிவித்திருக்கிறார். பழையாண்ட மாவீரா திரைப்படத்தின் செய்தியாளர் சந்திப்பு அண்மையில் சென்னையில் நடைபெற்றிருந்தது. அந்த திரைப்படத்தின் இயக்குனரும் நடிகருமான வ கௌதமன் அதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இந்த ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கும் போது, அறம் கொண்ட எதனையும் இந்த மண்ணில் வீழ்த்த முடியாது. சில காலம் மறைக்கலாம், சில காலம் மறக்கப்படலாம், ஆனால் அது மறுபடியும் எழுந்து வரும் இந்த கீழடி போல என தெரிவித்திருக்கிறார். இருபது வருடங்களுக்கு முன்னர் ஆயிரக்கணக்கானவர்களை புதைத்த செம்மணி மண்ணில் என்று சிங்களவர்களும் வந்து ஆய்வு செய்து தினம் தினம் தோண்டி எடுக்கிறார்கள். பிறந்த குழந்தைகளின் கழுத்தில் கால்கட்டை விரலை வைத்து அழுத்தும் போது அந்த குழந்தை கத்துவதை ரசிப்பது என்பது என்ன நிலையான மனநிலை? என் தாய்க்கும் என் தாய்மொழிக்கும் சமமான தேசிய தலைவருக்கும் அறமாக ஆண்ட அந்த மண்ணில் நடந்த அந்த கொடூரமே இன்று அவர்களுக்கு எதிராக வெளிவந்து கொண்டிருக்கிறது என அவர் அந்த செய்தியாளர் சந்திப்பிலே தெரிவித்திருக்கிறார்.
பிறந்த குழந்தைய தொண்டையில கட்ட கால் கட்ட விரல வச்சு அழுத்தி அது கீச்சு கீச்சுன்னு கத்தி உயிர் மூச்சு விடுறத ரசிக்கிற இந்த மனநிலைங்கிறது என்ன? நீ இல்லை என்ன என்ன நீங்க செய்ய போறீங்க? அறம் கொண்ட எதையும் இந்த மண்ணுல வீழ்த்த முடியாது. சில காலம் மறைக்கலாம், அது மறுபடியும் எழுந்து வரும் கீழடி போல. செம்மணி புதைக்குழி இருபது வருஷத்துக்கு முன்னாடி கொன்னு ஆயிரக்கணக்கான பேரை புதைச்ச இடத்துல இன்னைக்கு சிங்களவனே வந்து ஆய்வு பண்ணி தினம் தினம் தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கான். என் தாய்க்கும் தாய் மொழிக்கும் சமமான என்னுடைய தமிழீழ தேசிய தலைவன் ஆண்ட அந்த மண்ணில் நடந்த அந்த கொடூரமே இன்னைக்கு அவர்களுக்கு எதிராக வெளியே வந்துகிட்டு இருக்கு. தோழர் தமிழரசன் வரலாறு எடுக்கணும், மேதகு பிரபாகரன் வரலாறு எடுக்கணும். இந்த வரலாறுகள்லாம் எடுத்துட்டு நான் சுகமா சாயறதுக்கு இல்லை, சரியறதுக்கு இல்லை. சரிஞ்சு கிடக்கிற இந்த தமிழினத்தை தலை நிமிர்த்த மீண்டும் ஒரு புதிய வரலாற்றை படைக்க, இந்த இனத்தின் எதிரிகளை தலைகுனிய வைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, இனி என் இனத்துக்கான எதிரிகள் எவனோ நீ தலை தூக்க கூடாதுன்னு நிமிரும் போதை வெட்டி சாட்சி இந்த மண்ணோட மண்ணை புதைக்கிறதுக்காக, அதுக்காக தான் இந்த படைப்புகள்.